புதுக்கோட்டையில் போதைப்பொருள் விழிப்புணர்வை கொடியசைத்து துவக்கி வைத்தார் எஸ்பி அபிஷேக் குப்தா.
புதுக்கோட்டை அருள்மிகு பிரகதாம்பாள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் போதைப் பொருள் தடுப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. நிகழ்வின் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு புதுக்கோட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அபிஷேக் குப்தா பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். போதைப் பொருள் தடுப்பு விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு போதைப் பொருள் தடுப்பு விழிப்புணர்வு பேட்ஸ் மற்றும் டிஷர்ட் ஆகியவற்றை மாணவ மாணவிகளுக்கு வழங்கினார் எஸ்பி அபிஷேக் குப்தா. இதையடுத்து துவங்கிய பேரணியானது அருள்மிகு பிரகதாம்பாள் அரசு மேல்நிலைப் பள்ளியிலிருந்து துவங்கி நீதிமன்ற வளாகம், பழைய பேருந்து நிலையம், அண்ணா சிலை, தண்டாயுதபாணி கோவில், பழைய பெரியாஸ்பத்திரி, சேசாஸ்திரி சாலை வழியாக மீண்டும் பள்ளியில் முடிவடைந்தது. பேரணியில் சென்ற மாணவ மாணவிகள் போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு பதாதைகளை கையில் ஏந்தி சென்றனர். இந்நிகழ்வில் டிஎஸ்பி, காவல் நிலைய ஆய்வாளர், உதவி ஆய்வாளர்கள், பள்ளியின் தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள், என்சிசி மாணவ மாணவிகள், பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்றனர்.
பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்திற்கு உள்ளானவர்களை மீட்டெடுத்து எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றிற்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலமாக போதைப் பொருள் நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன்.
ஆமாம்.
சொன்னாங்களா சார்? போட்டு போட சொல்லி பேரணி மக்களுக்கு தெரியும்.
அமைதி பேரணி மாரி ஆயிடுச்சு.
வேண்டாம், வேண்டாம்.